உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய 5 முக்கியமான வாஸ்து பொருட்கள், அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடி சாஸ்திரம், விருட்ச சாஸ்திரம், மச்ச சாஸ்திரம், இப்படி ஏகப்பட்ட சாஸ்திரங்கள் நம் முன்னோர்கள், கௌளி சாஸ்திரம், இப்படி ஏகப்பட்ட சாஸ்திரங்கள் நம் முன்னோர்கள் செஞ்சது. அம்மா ஒரே குழந்தை, மிஞ்சி போனால் அம்மாவோட அம்மா இருக்காங்க, அவ்வளோதான். அம்மா என்னை ரொம்ப ரோந்து கொட்டிக்குது, சல்லை பண்ணுது அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு வயசாயிடுச்சுங்க, பேசிக்கிட்டே கிடக்குது. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய 5 முக்கியமான வாஸ்து பொருட்கள், அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த வாஸ்து சாஸ்திரம், மனையடி சாஸ்திரம், விருட்ச சாஸ்திரம், மச்ச சாஸ்திரம், இப்படி ஏகப்பட்ட சாஸ்திரங்கள் நம் முன்னோர்கள், கௌளி சாஸ்திரம், இப்படி ஏகப்பட்ட சாஸ்திரங்கள் நம் முன்னோர்கள் செஞ்சது. அதாவது வரைமுறைப்படுத்தி வச்சுருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா, மக்கள் ரொம்ப வந்து சௌக்கியமாக வாழணும் அப்படின்றதுக்காக. அந்த விதத்தில் வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் மங்களமும் செழிப்பும் செல்வமும் சந்தோஷமும் குதூகலமும் நிம்மதியான வாழ்க்கையும் வாழ உதவுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த 5 முக்கியமான வாஸ்து பொருட்கள் என்ன அப்படின்னா, மொதல் விஷயம் வந்து பாருங்க, அரிசி. அரிசியும் தானியமும் நம்ம வீட்டில் குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, எந்த வீட்டில் அரிசி மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக இருக்கும், அங்கே அன்னலக்ஷ்மியோட வாசம் பரிபூர்ணமாக இருக்கும், அன்னபூர்ணி தாயாரோட கடாட்சமும் பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போதான் வந்து பாருங்க, நம்மெல்லாம் நிறைய பேர் சாப்பிட மாட்டேங்கிறோம். ஏன்னா டயட்டிங் அப்படின்ற ஒரு பேரில் நம்ம பட்டினி கிடக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அது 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 மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து பாருங்க வீட்டில் சாப்பாடு வடிக்கிறதே கொஞ்சோண்டு தான் வடிக்கிறோம். அதுதான் நாங்கள் வந்து ஹெல்த் கான்ஷியஸ் அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். நினைக்கிற தப்பு இல்லை. ஒரு விதத்தில் ரொம்ப வந்து உங்களுக்கு உடல்நல உபாதைகள் இருக்குது அப்படிலாம் இருக்குன்னா நீங்கள் வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருங்க. ஆனால் நாங்கள் இவ்வளோண்டு அரிசி தாங்க சாதம் தாங்க வடிக்கிறோம், அதனால் நாங்கள் 4 கிலோ 5 கிலோ மட்டும் வாங்கி வாங்கி வச்சுருக்கோம். அந்த தப்பை மட்டும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா நம் முன்னோர்கள்லாம் ரொம்ப செழுமையாக வாழ்ந்தாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. விவசாயம் செழிச்சு இருந்துச்சு. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, அவங்க நிறைய உழைச்சாங்க. அதுக்கும் மேலே ஒரு சில விஷயங்கள் அவங்க செஞ்சாங்க இயற்கையாகவே, அவங்கள அறியாமே என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சும் செஞ்சிருக்கலாம். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, அரிசி மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக, நெல்லே மூட்டை மூட்டையாக வச்சுருப்பாங்க. அதுக்கும் மேலே அரிசி குத்தி அதை வேக வச்சு புழுங்கலரிசி பச்சரிசி அப்படியே மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக வச்சுருப்பாங்க. அது அரிசியான பின்னாடி நிறைய பெரிய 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 உரை வச்சு அந்த உரையில வந்து பார்த்தீங்கன்னா அரிசி நிரப்பி வச்சுருப்பாங்க. ஆக அந்த அரிசி வந்து நிறைச்சி இருக்கும்போது, நிரப்பி நம்ம வைக்கும்போது வீட்டில் மகாலட்சுமியோட கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமாக இருக்குமா. இப்போ அவ்வளோ அரிசி நம்மளால நிரப்பி வைக்க முடியாது. ஏன்னா குடும்பமே ரொம்ப சின்னதாகி போச்சு இல்லைங்களா? 10 பேர் இருந்தாங்க, 5 பேர் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். இப்போலாம் வந்து பாருங்க, நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்பா அம்மா ஒரே குழந்தை, மிஞ்சி போனால் அம்மாவோட அம்மா இருக்காங்க, அவ்வளோதான், சிம்பிள் இல்லைங்களா? இல்லை அம்மாவோட அப்பா இருக்காங்க, இந்த மாதிரி அது கூட கிடையாது. ஒரே ஒரு குழந்தை, 2 பேர், கணவன் மனைவி, ஒரு குழந்தை. அந்த குழந்தையும் காலைல போயிடும், நைட்டு தான் வரும். அதை டியூஷனில் போட்டுட்டுறது, மிஞ்சி போனால் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் விட்டுடுறது, 2 பேர் இருக்குது. இப்படி குடும்பம் வந்து ரொம்ப சிறுசாகி போச்சு. இருந்தாலும் ஒரு மூட்டை அரிசியாவது எப்பயுமே வச்சுக்கோங்க. அந்த ஒரு மூட்டையை மூட்டையோடு வைக்கக்கூடாது. இது வந்து பாருங்க, பீங்கா ஒரு உரை, இல்லைன்னா மூங்கில் உரை, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த அரிசி கொட்டுற அந்த இது பாத்திரத்தை மூங்கில் உரை, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண் உரை, இந்த மாதிரி நம்ம அரிசியை நிரப்பி வைக்கணும். அதே மாதிரி தானியங்களும் வந்து பாருங்க, கோதுமை, பருப்பு, இதெல்லாமே நிறச்சி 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 வைக்கணும். வாஸ்து பிரகாரமும் இந்த மாதிரி தானியங்கள் நிரம்பி இருக்கும்போது மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் பரிபூர்ணமா இருக்கும், வீடு செல்வ செழிப்போடு இருக்கும். இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து பாருங்க, இப்போ நிறைய பேர் நம்ம இந்த விஷயத்த செய்வோம். என்னன்னா, பாத்ரூம்ல 2-3 பக்கெட் வச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வாளி வச்சிருக்கோம்னா அந்த வாளியை வந்து தண்ணி திருப்பாம காலியாக வைப்போம். எப்பயுமே வாளியை காலியாக வைக்கக்கூடாது, தண்ணி நிரப்பி வைக்கணும், இல்லை தண்ணி கால்வாசியானா இருக்கணும். ஆக வாளியில தண்ணி எப்பயுமே நிறைஞ்சு இருக்கணும். கிச்சன்ல சமையல் அறையில ஒரு குடம்னு வைக்கணும், அதில் தண்ணி பிடிச்சி வைக்கணும், நிறைச்சி வைக்கணும். அதே மாதிரி பூஜை ரூம்ல ஒரு சொம்புல தண்ணி அப்படின்றது வைக்கணும். நாங்கள் பஞ்சபத்திரத்துல கால்வாசி தண்ணி வச்சிருக்கோமா, பஞ்சபத்திரத்துல முழுசும் தண்ணி வச்சுக்கோங்க, அதுக்கும் மேலே ஒரு சொம்புல தண்ணி அப்படின்றது வைங்க. நீர் எங்கெல்லாம் நிறைஞ்சு இருக்கோ அங்கேயோ மகாலட்சுமி தாயாரோட வாசம் நிறைஞ்சு இருக்கும். இது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்க, பணப்பை, பணப்பெட்டி. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வந்து காசு நிறைய வைக்கக்கூடாது, அது சேஃப்டி இல்லை, எனக்கு வந்து பாருங்க பயமா இருக்கு, வீட்டில் வேலையாட்கள் வராங்க, அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காசு வீட்டில் வைக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் தொடச்சி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்லேயே வச்சிருப்பாங்க. பணப்பைகளை காலியாக வச்சிருப்பாங்க, பணப்பெட்டியை காலியாக வச்சிருப்பாங்க. பீரோட சும்மா ஒரு 100 ரூபாய், ஒரு 200 ரூபாய், 300 ரூபாய், நாங்கள் ரொம்ப உஷாரு அப்படின்னு நம்ம வைப்போம். அப்படி வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து பாருங்க, ஓரளவுக்கான காசு அப்படின்னு வைக்கணும். முடியும் அப்படின்னா நம்ம இப்போ 1000 ரூபாவா நீங்கள் வைக்கிறீங்க, 2000 ரூபாயை வைக்கிறீங்க அப்படிலாம் இல்லைனாலும் 500 ரூபாய் வைக்கிறீங்க அப்படிலாம் இல்லைனாலும் 10 ரூபாயாவது நிறைச்சி வைங்க. அந்த பணப்பெட்டின்னு ஒன்று வச்சு அதில் 10 ரூபா இல்லை நாணயங்களாவது நிறைச்சி வைங்க. இது மகாலட்சுமி தாயாரோட வாசம். இது வந்து பாருங்க, வெறும் பீரோல மட்டும்தான் வைப்போம்னு இல்லை, வீட்டில் எங்கெங்கெல்லாம் வந்து சில்லறை வைக்க முடியுமோ அங்கங்கெல்லாம் சில்லறை வைங்க. என்ன யார் தூக்கின்னு போயிட போறாங்க, அப்படியே 10 ரூபாய் 20 ரூபாய் தூக்கின்னு போனாலும் தானம் பண்ண ஒரு பலன் தானே உங்களுக்கு வருது. அதனால சில்லறைங்க நிறைச்சி வைங்க. காரணம் என்னன்னா, ஒரு இடத்துல அதிர்வலைகள் பெருசா சரியில்லை, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காசு தங்கக்கூடாதுன்னு அந்த எதிர்மறை அதிர்வலைகள் இருந்துச்சுனாலும் இன்னொரு இடத்துல வந்து காசு இருக்கு அப்படின்னா பல இடத்துல வைக்கும்போது ஒரு இடத்துல இல்லை இன்னொரு இடத்துல நல்ல அதிர்வலைகள் இருக்கும், அதனால காசு நம்ம வீட்டுல இருந்துட்டே இருக்கும். இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்க, நம்ம முன்னமே சொன்ன மாதிரி தண்ணீர் குடம் இது எல்லாமே வைக்கணும். வாளி அந்த தண்ணீர் குடம் ரெண்டும் ஒன்றா சேர்த்து சொல்லிட்டேன். பாத்ரூம்ல வாளி இருக்கு, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம்ல வாளி இருக்கு அப்படின்னாலும் அந்த வாளியை நிறைச்சி வைங்க. அதே மாதிரி குடும்பத்தில் வீட்டில் வந்து தண்ணீர் நிறைஞ்சு இருக்கணும். ஒரு குடம், 2 குடம், 3 குடம் கூட வச்சுக்கோங்க. ஃபில்டர்லேருந்தே அப்படியே டைரெக்டாக பிடிக்கிறது வேண்டாம். பூஜை ரூம் இதெல்லாம் தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து கடைசியாக என்ன அப்படின்னா நம்மளோட நாக்கு. நம்மளோட நாக்கு வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு நம்மளோட நாக்கு தான் காரணமாக இருக்கும். நான் வந்து பேசியே வந்து பார்த்திங்கன்னா சமாளிப்பேன், ஆனால் பேச்சினாலே மாட்டிப்பேன். ஆக அந்த நாக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்லதும் செய்யும், நிறைய கெட்டதும் செய்யும். அப்போ நம்ம வாஸ்து பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பொருட்களில் நாவடக்கம் அப்படின்றதும் ஒன்று இருக்குங்க. நாவடக்கம் அப்படின்றது இருக்குது. தேவையில்லாமல் மற்றவங்கள பேசுறது, மற்றவங்கள காயப்படுத்துறது. வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா உனக்கு எல்லாம் தெரியுமா போ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. பிள்ளைங்க யதார்த்தமாக சொல்கிறாங்க. பிள்ளைங்க சொல்கிறத விடுங்க, குழந்தைங்க சொல்லுதுங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்மளே சொல்லுவோம், மாமியார் ஏதோ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ, அடா ஐயோ இந்த அம்மாக்கு ஒரு வேலையே இல்லை, இது எப்போ பாரு கத்திட்டே இருக்கு. நம்ம அம்மாவே சொல்லுவோம், எங்கள் அம்மா என்னை ரொம்ப ரோந்து கொட்டிக்குது, சல்லை பண்ணுது அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு வயசாயிடுச்சுங்க, பேசிக்கிட்டே கிடக்குது. நம்ம தாய் நிந்திக்க கூடாது. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, ஒரு நல்ல தாய் அமையறதும் பரமேஸ்வரனோட ஒரு பெரிய வரம் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை பேருக்கு நல்ல தாய் அமையாம நல்ல மக இருப்பாங்க, நல்ல தாய் அமைய மாட்டாங்க. அது சுயஜாதகம். அதுக்கும் வந்து பாருங்க, சுயஜாதகத்துல சந்திரன் எங்க இருக்கான், தாயார் ஸ்தானம் எப்படி இருக்கு, அதுல பாபர் பாக்குறாங்க, செவ்வாய் பாத்துக்கிறாங்கன்னா அம்மாலாம் வந்து பாருங்க, அதுல சனியெல்லாம் உட்கார்றாரு, அதுக்கும் மேல ராகு பாக்குறாரு, செவ்வாய் பாக்குறாருன்னா அம்மாலாம் அப்படியே நம்மளுக்கு ஏண்டாப்பா இந்த அம்மா வந்தாங்க அப்படின்ற மாதிரியும் இருக்கும். இருந்தாலும் நம்ம மனதளவுல யாரையும் காயப்படுத்தாம மற்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மரியாதை இல்லாம பேசுறது, மற்றவங்கள வந்து பாத்தீங்கன்னா இன்சல்ட் பண்றது, இல்ட்ரீட் பண்றது, அதெல்லாம் கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நல்லவங்களாவே வாழ்வோமே. முடிஞ்ச வரைக்கும் முழுசும் நல்லவங்களா வாழறதுக்கு வழி அப்படின்றது நம்ம யார் கூடயும் பழகாம இருக்கும்போது நம்ம முழுசும் நல்லவங்களா கூட வாழ முடியும். 4 பேரோட பழகுறோம் அப்படின் போது முடிஞ்ச வரைக்கும் நல்லவங்களா வாழ முயற்சி பண்ணுங்க. ஆக இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம வந்து பாருங்க கொஞ்சம் நாட்டத்தை வச்சு கவனத்தை வச்சு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்பயுமே மகாலட்சுமி தாயாரோட வாசம் அப்படின்றது நிறைஞ்சி இருக்குங்க, நிலைச்சி இருக்கும். சரி, இது மாதிரி வந்து பாருங்க, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் சொன்னீங்க அம்மா பிரச்சனை, நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு எனக்கும் பெருத்த பிரச்சனை இருக்குமா, தீர்வு இருக்கா அப்படின்னாலும், எனக்கும் எங்கள் கணவருக்கும் தீராத பிரச்சனை இருக்குது, தீர்வு இருக்கா அப்படின்னாலும், எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் பெரிய பிரச்சனை இருக்குது, இதுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னாலும், வீடு கட்ட முடியல, கடன் மேலே கடன் போயிட்டே இருக்குது, வட்டி வட்டிக்கு மேலே வட்டி, வட்டி குட்டி போட்டு இப்படி போயிட்டே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. வீட்டில் ஆபிச்சார தோஷம் இருக்குது, செய்வினை யாரோ செஞ்சு வச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், எடுக்க எடுக்க திருப்பி திருப்பி பிரச்சனை வந்துட்டே இருக்குமா, திருப்பி திருப்பி செஞ்சு வைக்கிறாங்க. இது வந்து சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் இருக்குதா. அந்த மாதிரி தப்பானவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க உலகத்தில். பிள்ளை இருக்குது, பிள்ளைக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது, நல்ல வேலையே கிடைக்க மாட்டேங்குது, இப்படி பலவிதமான பிரச்சனைகள், தீராத நோய், இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆன்மீகத்தில் தீர்வு அப்படின்னு இருக்குமா. அதுக்கு எத்தனையோ பூஜை முறைகள் இருக்குது. இது வந்து பாருங்க, நாங்கள் பொதுவான பூஜை முறைகளை நாங்கள் சமூக வலைதளத்தில் சொல்லிகிட்டே தான் இருக்கோம். இருந்தாலும் சுய ஜாதகத்தை பார்த்து இன்னும் தெளிவாக சொல்ல முடியும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க எங்களுக்கும் தீர்வு வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க.
அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட் போடுங்க, மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பல பூஜை முறைகளை நாங்கள் வகுப்புகளாகவே எடுக்கிறோம். ஒரு நாள், 3 நாள், 5 நாள் இந்த மாதிரி வகுப்புகள் எடுக்கிறோம். நேரடியாகவும் வந்து பலன் பெறலாம், இல்லை ஆன்லைன்லேயும் வந்து நீங்கள் சேர்ந்து பலன் பெறலாம். அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்கள் ஸ்டாஃப்ஸை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு தெளிவாகவே பதில் சொல்லுவாங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுன்னு உங்களை சந்திப்பேன். நன்றி.